இறையேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய அன்பார்ந்த இறை மக்களே, அன்னையினுடைய அன்பார்ந்த பக்தர்களே, உங்கள் அனைவரையும் பங்கு தந்தை மீண்டுமாக உங்களை நம்முடைய ஃபாத்திமா தொலைக்காட்சியின் வழியாக பார்ப்பதில், பேசுவதில், சந்திப்பதில், உரையாடுவதில், உங்களுக்கு சில செய்திகளை வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆக நம்முடைய பங்கு மிக சுறுசுறுப்பாக, சிறப்பாக உங்களுடைய பலத்த ஒத்துழைப்பின் காரணமாக நன்றாக செய்து கொண்டிருப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்ற அன்புக்குரியவர்களே, இப்பொழுது உங்களை சந்திப்பதனுடைய சிறப்பு நோக்கம் நம்முடைய பங்கின் திருவிழா பற்றி. ஆக நம்முடைய பங்கினுடைய அறுபத்தி எட்டாவது ஆண்டு திருவிழாவை நாம் தொடங்கவிருக்கின்றோம். அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கி அக்டோபர் பதிமூன்றாம் தேதி நாம் திருவிழா நிறைவடைகிறது. திருவிழா எதற்காக? பங்கின் திருவிழா எதற்காக? நம்பர் ஒன், பங்கின் வழியாக, பங்கின் பாதுகாவலியாக, அன்னையின் வழியாக நாம் ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையில் கடவுள் செய்த நன்மைகளுக்கு திருவிழா எடுத்து நாம் சிறப்பிப்பது, கடவுளுக்கு நாம் நன்றி சொல்வது. Express the heartfelt thanks to our God for the gift that he shared with us last years. ஆக கடந்த ஓராண்டு முழுவதும் இறைவன் செய்த நன்மைகளுக்கு நன்றியை சொல்லி நன்றியின் விழாவாக இருப்பதுதான் திருவிழா. இரண்டாவதாக நம்முடைய பங்கின் பாதுகாவலி அன்னையின் தேவத்தாயினுடைய புகழ் எடுத்துரைப்பதற்காக, அன்னையினுடைய அந்த புகழை பரப்பதற்காக இரண்டாவது. மூன்றாவது, திருவிழாக்கள் வழியாக நம்முடைய உறவுகள் சரி செய்யப்பட, குடும்ப உறவு, பங்கு உறவு, ஆக நம்முடைய குடும்பத்தின் உறவுகள் சரி செய்யப்பட. நான்காவதாக குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காக. ஆக பங்கின் திருவிழா அன்னை நாம் தேவத்தாய் பாத்திமா அன்னையினுடைய பாதுகாவலில் நாம் ஒப்படைக்கப்பட்டு நம்முடைய குடும்பத்தின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக. ஐந்தாவது, தனிப்பட்ட முறையில் renewal of the spirit of the religiosity, நம்முடைய சமயத்தின் அல்லது நம்முடைய பக்தியின் பங்கின் அன்னையின் மேல் வைக்கின்ற பக்தியை மீண்டுமாக புதுப்பித்துக் கொண்டு சிறப்பான மனிதர்களாக நாம் வாழ திருவிழாக்கள் எடுக்கின்றோம். ஆக அதற்காக அன்புக்குரியவர்களே, பத்து நாட்கள் திருவிழா. ஆக இந்த இந்த வருடத்தினுடைய சிறப்பு என்னன்னா, the family, the subject on the feast is a family. ஆக குடும்பத்தை மையப்படுத்தி, உதாரணத்துக்கு குடும்ப வாழ்வில் அன்னை மரியா, அன்னை மரியாள் நம் குடும்பத்தின் கலங்கரை விளக்கமானது, காவலுக்கு கை கொடுப்பு, இது போன்ற சில தலைப்புகளை வைத்து நம்முடைய குடும்பத்தில் அன்னை மரியாளுடைய பங்கு, குடும்பத்தில் அன்னை மரியாளுடைய உடனிருப்பும், குடும்பத்தில் அன்னை மரியாளுடைய ஆசீர்வாதம் என்று பல கருப்பொருளில் நாம் சிந்திக்கவிருக்கின்றோம். ஆகவே பல ஆயர்கள், ஏறக்குறைய மூன்று நான்கு ஆயர்கள் வருகை தருகிறார்கள். பல குருக்களை நாம் அழைக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் சிறப்பாக நமக்கு இருக்கும். குறிப்பாக சிறப்பாக தம்பதியர் தினம், குழந்தைகள் தினம், இளையோர் தினம், முதியோர் தினம் என்று அந்த ஒரு கான்செப்டை, அந்த ஒரு கண்டென்ட்டை, அந்த ஒரு கருப்பொருளை எடுத்து நாம் சிறப்பிக்கவிருக்கணும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அக்டோபர் ஐந்தாம் தேதி நமக்கு கொடியேற்றத்தை நாம் தொடங்குகின்றோம். சனிக்கிழமை அக்டோபர் ஐந்து சனிக்கிழமை கொடியேற்றத்தோடு தொடங்கி தொடர்ந்து வரக்கூடிய நவநாளாக வைத்து பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை நமக்கு திருப்பலியினுடைய முடிவில் நற்கருணை பவனி, நற்கருணை ஆசீர்வாதம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி தேர் திருவிழா திருப்பலியாக நடைபெறும். பத்து நாட்கள் திருவிழா. வாருங்கள், திருவிழாவுக்கு நாம் வருகை தந்து அன்னையினுடைய அருள் ஆசிரியை பெற்று நம் குடும்பம், நம் தனிப்பட்ட வாழ்வு இன்னும் சீரும் சிறப்புமாக அமைய அன்னையாம் தேவத்தாய் பாத்திமா அன்னை நம் குடும்பங்களை எல்லாம் ஆசீர்வதிக்க நாம் திருவிழாவை எடுப்போம், சிறப்பிப்போம். அக்டோபர் ஐந்து கொடியேற்றம், தொடர்ந்து வரக்கூடிய நவநாட்கள், அதைத் தொடர்ந்து பதினாறாம் தேதி நற்கருணை பெருவிழா, பதிமூன்றாம் தேதி அக்டோபர் பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை தேர் திருவிழாவோடு நாம் திருவிழாவை நிறைவு செய்வோம். ஆகவே வாருங்கள், அன்னையினுடைய புகழ்சாற்று அன்னையுடைய திருவிழாக்கள் பங்கெடுக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அதற்கு தேவையான பிரிவுகளை நீங்கள் அன்பிய பொறுப்பாளர்கள் வழியாக கொடுக்கலாம். நீங்கள் தரக்கூடிய பிரிவுகள் இரண்டு காரணங்களுக்காக பயன்படுத்தப்பட போகிறது. ஒன்று திருவிழாவுடைய செலவுகள், இன்னொன்று கல்விக்காக, நாம் ஏழை மாணவர்களுக்கான கல்விக்காகவும் அதை பயன்படுத்த போகிற. ஆக உங்களுடைய தாராள உள்ளத்தை அன்போடு தர அன்போடு அழைக்கின்றேன். கடவுள் எல்லோரும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.